தண்ணியை குடிச்சிட்டு இந்த மாதம் எவ்வளோ வருமானம் வந்தீங்க தெரியா? உங்களுக்கு பார்ப்போம். பெட்ரோலுக்கு இனியும் வண்டிக்கு ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம், மூவாயிரத்தி முந்நூறு, நாலாயிரம் ரூபாய் கிட்ட மிச்சம் வந்துருக்கு. எல்லாம் வண்டிக்கும் காய் கொடுத்து இது என்ன செய்யலாம்? போன மாதம் வட்டிக்கு கொடுத்தவனுக்கு அவனுக்கே எல்லாத்தையும் கொடுக்கக்கூடாது. வட்டிக்கு ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கணும். ஆயிரத்தி அப்போ வீட்டை இருந்தும் கோல் வருது. இவங்களுக்கு எல்லாம் சும்மா இந்த நேரம். ஹலோ, ஓ சொல்லுங்க, என்னம்மா சும்மா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ம், என்ன காஜா? போன மாதம் தானே பதினாயிரம் ரூபா காசு போட்டு ரெண்டு மாதம் செலவழிக்க சொன்னேன் நான். உங்களுக்கு ரெண்டு மாதம் செலவழிக்கிறா பதினாயிரம் ரூபா காசை? இங்கே வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, ரூமுக்கும் சாப்பாட்டுக்கும் காசு இல்லாமல் நாங்கள் ஆக்கள்கிட்ட கடன் வாங்கி செலவழிக்கோம். பிள்ளைக்கு வருத்தமாட்டா அங்கே அரசாங்கத்துக்கு ஆஸ்பத்திரியை கொண்டு போங்களே, கொண்டு காயை கொடுக்கணும் அவனுக்கு. கால் கிலோ மீனை வாங்கி ரெண்டு நாளைக்கு சமைங்க. இங்கே எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உழைக்கிறது, காய் உழைக்கிறது. உங்களுக்கு பக்கான கோபம் தெரியுமே நான் காய் சொன்னேன். சரி சரி வாங்கி வாங்கி நான் பரவாயில்ல.